You can now make online payments to Sino Foundation Limited via GovPay.
இந்த தம்பலகாம பிரதேசத்துக்கான ஒரு வலயத்தை நாங்கள் கேட்பதனுடைய பிரதான நோக்கம் என்னவென்றால், இன்று கல்வி அடிப்படையிலே இந்த இனவாத அடிப்படையிலே போன்ற ஒரு செயற்பாடு இன்று பாடசாலைகள் மட்டத்திலே காணப்படுகின்றது. குறிப்பாக தமிழ் பாடசாலைகள் எல்லாம் திருகோணமலை வலயத்திலும், சிங்கள பாடசாலைகள் எல்லாம் கந்தளாய் வலயத்திலும், முஸ்லிம் பாடசாலைகள் எல்லாம் கிண்ணியா வலயத்தில் காணப்படுகின்ற அந்த தம்பலகாம பிரதேசத்திலே கல்வி மட்டத்திலே ஒரு இனவாத ஒரு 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 விடயமாக பார்க்கப்படுகின்றது கௌரவ அமைச்சர் அவர்களே. அதனால் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த பிரதேசத்திலே ஒரு வலயத்தை ஏற்படுத்துவதன் மூலம் தம்பலகாமத்தில் இருக்கின்ற எல்லா இன பாடசாலைகளையும் ஒரு வலயத்திற்கு கீழே கொண்டு வருகின்ற பொழுது அது ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். கௌரவ அமைச்சர் சொன்னார்கள் இது சம்பந்தமான எந்த முன்னெடுப்பும் எடுக்கப்படவில்லை என்று. ஆனால் சென்ற காலத்திலே மாகாண கல்வி அமைச்சினால் கூட ஒரு கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. குச்சவெளி பிரதேச அதாவது வலயத்தை, அதாவது குச்சவெளிக்கான ஒரு தனியான வலயத்தை உருவாக்க முடியும் என்பதற்கான ஒரு கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. EP/03/PL/01/new zone என்ற கடிதம் நான் நினைக்கிறேன் கௌரவ பிரதம அமைச்சருக்கும் நான் அந்த கடிதத்தை நேரத்தோடு வழங்கியிருக்கின்றேன். ஆகையால் எவ்வாறு இருந்தாலும்
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ ප්‍රශ්නය අහන්න.
ஏனைய எவ்வாறாக இருந்தாலும் தயவு செய்து இந்த திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற இந்த கல்வி விடயத்திலே இனவாதம் சென்ற காலங்களிலே இனவாதம் இருந்ததனால் நான் நினைக்கின்றேன் அதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படவில்லை. ஆகையால் உங்களுடைய அரசாங்கத்திலே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த இனவாதம் மற்ற பிரதேசவாதம் மற்ற இந்த அரசாங்கத்தின் மூலம் இதற்கான ஒரு தீர்வை வழங்க முடியுமா என்பது என்னுடைய முதலாவது கேள்வி.
ගරු කතානායකතුමනි, අධ්‍යාපන කලාප තීරණය වෙනකොට කාරණා ගණනාවක්, නිර්ණායක ගණනාවක් මත තමයි ඒ තීන්දුව තීරණ ගන්නෙ.
අග්‍රාමාත්‍යතුමා.
එතකොට සම්පත් බෙදී යාමත් පිළිබඳව තියෙන පාසල් ප්‍රමාණයත්, භූගෝලීය සාධක, සමාජ ආර්ථික සාධක මේ සියල්ලම සලකා බලන්න ඕනේ. මම නැවත වතාවක් කියන්නේ අපි මේ ඉදිරියට කරන්න නියෝජිත සමාලෝචනය තුළ මේ කාරණාව අපි සලකා බලලා අවශ්‍ය පරිදි ඒක ඒ නිර්ණායක සියල්ලම සලකා බලා අපි හොඳම විසඳුමක් ගේන්න උත්සාහ කරමු.